அணுக்குறியீடு, அணு எண் மற்றும் அணு நிறை எண். இப்போது அணுக்குறியீடு, அணு எண் மற்றும் அணு நிறை எண் ஆகியவற்றை குறிக்க பயன்படுத்தப்படும் குறியீடுகளை பார்ப்போம். ஒரு தனிமத்தின் குறியீட்டில் அணு நிறை எண் A மேலே எழுதப்படுகிறது மற்றும் அணு எண் Z கீழே எழுதப்படுகிறது. எடுத்துக்காட்டு, இந்த குறியீட்டில் கார்பனின் அணு நிறை எண் 12 ஆகும். கார்பனின் அணு எண் 6 ஆகும். அதாவது புரோட்டான்களின் எண்ணிக்கை 6 ஆகும். எனவே நியூட்ரான்களின் எண்ணிக்கையை இவ்வாறு கணக்கிடலாம். 12 குறைந்து 6 சமம் 6 நியூட்ரான்கள். இப்போது ஆக்சிஜனை பொறுத்தவரை அதன் குறியீடு O. அதன் நியூக்ளியஸில் 8 புரோட்டான்களும் 8 நியூட்ரான்களும் உள்ளன. இப்போது ஆக்சிஜனின் அணு நிறை எண் A மற்றும் அணு எண் Z என்றால் என்ன? அதை எவ்வாறு எழுதுவீர்கள்?
அணு நிறை எண் சமம் புரோட்டான்களின் எண்ணிக்கை பிளஸ் நியூட்ரான் எண்ணிக்கை. இங்கே இவற்றின் எண்கள் 8 மற்றும் 8. எனவே ஆக்சிஜனின் அணு நிறை எண் A 16 ஆகும். புரோட்டான்களின் எண்ணிக்கையான அணு எண்ணும் எலக்ட்ரான்களின் எண்ணிக்கைக்கு சமம். இங்கே புரோட்டான்களின் எண்ணிக்கை 8 ஆக கொடுக்கப்பட்டுள்ளது. எனவே ஆக்சிஜனின் அணு எண் Z 8 ஆகும். எனவே ஆக்சிஜனுக்கான குறியீடு இவ்வாறு எழுதப்படும்.
இப்போது சொல்லுங்கள், கார்பனின் அணு எண் 6 என்றால் ஒரு கார்பன் அணுவில் எத்தனை எலக்ட்ரான்கள் இருக்கும்?
சார், கார்பனின் அணு எண் 6 ஆகும். நியூக்ளியஸுக்கு வெளியே உள்ள எலக்ட்ரான்களின் எண்ணிக்கை நியூக்ளியஸில் உள்ள புரோட்டான்களின் எண்ணிக்கைக்கு சமம். எனவே ஒரு கார்பன் அணுவில் 6 எலக்ட்ரான்கள் உள்ளன.
முற்றிலும் சரி. இப்போது சொல்லுங்கள், ஒரு சோடியம் அணுவில் 11 எலக்ட்ரான்கள் இருந்தால் சோடியத்தின் அணு எண் என்ன?
சோடியத்தின் நியூக்ளியஸுக்கு வெளியே உள்ள எலக்ட்ரான்களின் எண்ணிக்கை 11 ஆகும். இது புரோட்டான்களின் எண்ணிக்கைக்கு சமம். எனவே சோடியத்தின் அணு எண் 11 ஆகும்.
முற்றிலும் சரி. இப்போது சொல்லுங்கள், மெக்னீசியத்தின் அணு எண் 12 மற்றும் அணு நிறை எண் 24 இருந்தால் நீங்கள் அதை எவ்வாறு எழுதுவீர்கள்?
இதை இவ்வாறு எழுதலாம்.
மிகவும் நன்று. எனவே கால்சியத்தின் அணு எண் 20ஆகவும் அணு நிறை எண் 40ஆகவும் இருந்தால் கால்சியத்தின் நியூக்ளியஸில் எத்தனை நியூட்ரான்கள் இருக்கும்?
கால்சியத்தின் நியூக்ளியஸில் 20 நியூட்ரான்கள் இருக்கும்.
முற்றிலும் சரி. நியூட்ரான்களின் எண்ணிக்கை அணுநிறை எண்ணிலிருந்து அணு எண்ணை கழித்தால் நமக்கு நியூட்ரான்களின் எண்ணிக்கை கிடைக்கும். N சமம் A minus Z. இவ்வகையில் 40இலிருந்து 20ஐ கழித்தால் நியூட்ரான்களின் எண்ணிக்கை 20 என வருகிறது.